எங்க சர்ச்சில் இருக்கிற 10வது வகுப்பு 9வது படிக்கிற பிள்ளைங்களை என்ன செய்கிறோம்? வாரத்தில் 2 நாள் படிக்காத பிள்ளைங்க 2வது வகுப்பு 3வது படிக்கிறவங்களுக்கு டியூஷன் எடு. சர்ச் அதுக்கு தான் இருக்குது. வாரத்தில் ஒரு நாள் திறந்து வச்சு ஆராதனை போடுறதுக்கு இல்லை. சரி, என் பிள்ளைங்க அப்படியே பேசி பேசி சண்டே ஸ்கூலுக்கு இல்லை, விபிஎஸ்க்கு 60,000 பிள்ளைகளை சேர்த்துட்டாங்க. பெரிய ஒன்றும் முயற்சி அடிக்கல, நோட்டீஸில் அடிக்கல. லாக்டவுன் டைம்ல 60,000 பேர். முடியும், முடியும். பாஸ்டர் அம்மாக்களுக்கு பயமா தான் இருக்கு. ஆளுக்கு 3 மிஷின் வாங்கி கொடுத்துருக்கோம். ஒரு மிஷின் கலட்டி மாட்டி எப்படின்னு கலட்டுறது மாட்டுறதுன்னு காட்டி கொடுக்குறதுக்கு, ஒரு மிஷின்ல பாஸ்டர் அம்மா தச்சு காட்டுறதுக்கு, இன்னொரு மிஷின் வர்றவங்களுக்கு தைக்கிறதுக்கு. 3 மாசத்துக்கு 10 பேர், ஒரு வருஷத்துல 40 பேர். இப்ப 40 பேர் டெய்லரிங் அம்மா பாஸ்டர் அம்மாட்ட டெய்லரிங் பண்ணதுனால பாஸ்டர் அம்மாவும் பாஸ்டர் ஐயாவும் போகும்போது, அக்கா வாங்கக்கா எங்க வீட்டுல வந்து கொஞ்சம் டீ குடிச்சிருப்பாங்கன்னு சொல்றாங்க. பாஸ்டர் பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. நம்ம உப்பையா கரைஞ்சு போயிட்டோம்னா நம்மளை எடுக்க முடியாதியா. 2025 கிறிஸ்தவங்க இல்லாத நாடாக்கிறோன்னு எவன் வீணா கொக்கரிச்சுக்கிட்டு இருக்கான். நான் சொல்லுவேன், எங்க ஊர்ல எடுத்துக்கப்பா. அதுதான் பொட்டோட்டால கலந்துட்டு உப்பு, கத்திரிக்காயில கலந்துட்டு உப்பு, சப்பாத்தியில கலந்துட்டு உப்பு, வயிற்றுலையும் கலந்துட்டு உப்பு. எடு எடுடா எடு. நீ யார்ட்டடா எடுப்ப? நீ யார்கிட்டடா எடுப்ப?